முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு. Welcome to ராக்கம்மா கிச்சன். இன்றைக்கி முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு. அதில் தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான நல்ல டேஸ்ட்டில் முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு. வாங்க, இது போல் நீட் நீட்டாக தக்காளியும் வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்ச உடனே, பட்ட பட்ட பட்டன்னு வெடித்த உடனே பட்டை, ஏலக்காய், இந்த ஐட்டம் ஸ்பைசி ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துப்போம். ராக்கம்மா கிச்சனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு சூப்பரான வந்துடும் சேனலில். நல்லா வந்து வெங்காயமும் வதங்கின உடனே நம்ம அதுக்கப்புறம் ஸ்டவ் நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுவோம். அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குவோம். எப்பயுமே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் உங்களுக்கு அந்த சிக்கன் குழம்பு டேஸ்ட்டு நன்றாக வரும். நல்லா வதங்கின உடனே உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இப்போ நாங்கள் போட போகிறோம் உப்பு, அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கடைசியாக நமக்கு உப்பு செக் பண்ணிவிட்டு வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்னா சரியாக இருந்தால் விட்டுடலாம். ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயத்தையும், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கோம். அதை நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணியாச்சு. அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அது கூட வச்சு ஒரு தக்காளி ஒன்று எடுத்திருக்கோம், அதையும் கட் பண்ணி போட்டாச்சு. அதை நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிக்கின்னு இதில் அரைச்சி ஊற்றணும். இது மாதிரி அரைச்சி ஊற்றினா உங்களுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் குழம்பு வரும். வெறும் வெங்காயம் தக்காளி போட்டால் ஒரு தண்ணியான கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றினோம்னா திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். நல்லா பரட்டி விட்டுட்டு அப்புறம் சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ண சிக்கனாக பார்த்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து முக்கால்வாசி எலும்பு இருக்கிற சிக்கனாக பார்த்து தான் வாங்கியிருக்கேன். 1 கிலோ சிக்கன். எலும்பில் தான் அந்த கறியில் இருக்கிற ஜூஸஸ் எல்லாம் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. நல்லா சிக்கனை பரட்டி அந்த எண்ணெயிலே வந்து ஒரு நிமிஷம் பரட்டி பரட்டி விட்டோம்னா அந்த மசாலாஸ்லாம் அந்த சிக்கன் உள்ளே ஏறும். நல்லா பரட்டி விடணும், எண்ணெயிலே பரட்டி விட வேணும்.
அப்புறம் முருங்கைக்காயை சேர்த்துப்போம். நான் ஒரு 2 முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. பெரிய முருங்கைக்காய் சைஸு. மஞ்சள் பொடி 2 டீஸ்பூன், அப்புறம் மிளகாய் பொடி ஒரு 4 டீஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி மிளகாய், குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருப்பாங்க. அதுக்கு தகுந்த போல் போட்டுக்கலாம். இது welcome to ராக்கம்மா கிச்சன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பரான வீடியோஸை பாருங்கள். தண்ணி சேர்த்துக்குங்க. நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. நான் 2 சொம்பு தண்ணி சேர்த்துக்கிறேன் 1 கிலோ சிக்கனுக்கு. இது நல்லா பெரட்டி விட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம அடுத்தது இது மாதிரி நல்லா நுர கட்டி கொதி வரணும். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் இன்னொரு ஐட்டம் ரெடி பண்ணிப்போம். தேங்காய் ஒரு அரை மூடி, முந்திரி ஒரு 10, உடைத்த கடலை ஒரு 50 கிராம், அதுக்கு தேவையான அளவு தண்ணி, அந்த இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் பச்சை மிளகாய், இதெல்லாம் போட்டு மூடி போட்டு அரைச்சிப்போம். அதுங்காட்டி நம்ம ஸ்டவ்வில் வச்ச குழம்பு கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம அதுக்குள்ளே இதை அரைச்சி எடுத்துட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி விட்டால் நமக்கு சாப்பிட்றது செம்மையான ஜூஸியான ஒரு சிக்கன் குழம்பு கிடைக்கும். இப்போ குழம்புல நல்லா சேர்த்தாச்சு. அரைச்சி அப்படியே நம்ம கிளற கிளற நமக்கு அந்த உடைச்ச கடலை, தேங்காய், மிளகாய், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்ந்து சரியான டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். இது கொதிக்கும் போது அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வரும். இது போல் நல்லா கொதித்து சிக்கன் கறிலாம் நல்லா வெந்து உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்குங்க. சரி பார்த்துன்னு உங்களுக்கு போதுமான அளவு சூப்பராக
அருமையான முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.